உயிர்காக்கும் தந்திரம். நரி பூனையிடம் தற்பெருமை பேசிக்கொண்டது. தனக்கு பகைவர்களிடமிருந்து தப்பிக்க 100 தந்திரங்கள் தெரியும். உனக்கு? எனக்கு ஒரே ஒரு தந்திரம்தான் தெரியும் என்றது பூனை. அப்போது பெரிதாக சத்தம் கேட்டது. ஓநாய்களும் வேடர்களும் துரத்தி வரும் இரைச்சல் கேட்டது. பூனை லபக்கென்று மரத்தில் பாய்ந்து உச்சாணியில் ஏறிக்கொண்டது. நரிக்கு தன் 100 தந்திரங்களில் எந்த தந்திரத்தை பயன்படுத்துவது என்ற யோசனையில் காலதாமதமாகி மாட்டிக்கொண்டு உயிர் துறந்தது. நீதி. சந்தேகத்திற்குரிய 100 வழிகளை விட பத்திரமான ஒரே வழி மேல். ஒற்றுமையே பலம். ஒரு பெரியவருக்கு 4 மகன்கள். நால்வரும் எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனை கண்டு அவர் மிகவும் வருத்தமடைந்தார். ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறியும் அவர்கள் முடியாது என கூறிவிட்டார்கள். ஒரு நாள் அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகவே அவர்களுக்கு பாடம் புகட்ட புத்தி சொல்ல ஒரு போட்டியை வைத்தார். நால்வரையும் ஆளுக்கொரு கொம்புகளை கொண்டு வரச் சொன்னார். அவர்களும் கொண்டு வந்தார்கள். தன் மூத்த மகனை அழைத்து 4 கொம்புகளையும் ஒன்றாக கட்டச் சொன்னார். பிறகு ஒவ்வொருவரையும் அழைத்து அந்த கட்டிய கொம்புகளை உடைக்கச் சொன்னார். யாராலும் முடியவில்லை. பிறகு கட்டுக்களை அவிழ்த்து ஒவ்வொன்றாக கொடுத்து உடைக்கச் சொன்னார். அனைவரும் சுலபமாக உடைத்தார்கள். ஒற்றுமையோட பலம் என்னான்னு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க 4 பேரும் 4 கொம்புகளைப் போலத்தான். ஆனால் ஒற்றுமையாக இருங்கள். யாராலும் உங்களை அசைக்க முடியாது என்று கூறினார். 4 மகன்களுக்கும் ஒற்றுமையின் பலம் புரிந்தது. அன்றிலிருந்து நால்வரும் சண்டையிடாமல் ஒற்றுமையாக வாழத் தொடங்கினார்கள்.